அடிச்சு நொறுக்கிறேன் பாருங்க. பரவாயில்லையே. டாத மழை வந்தாலும் விடாம அந்த கூட்டத்தை உட்காந்து ரொம்ப சிறப்பாக நாடகத்தை கவனிக்கிறாங்கல்ல. உங்க பிரார்த்தனை நாடகமா மிக அன்பார்ந்த சக்திவேல் குருமத்தார் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் இங்கே வந்திருக்கும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாடக உலகத்திலேயே ஒரு அன்பு தம்பி, ஆருயிர் தம்பி, எந்த கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு ஆமாம் புண்ணியவன். ஒரே குறுப்பு சட்டையாக போட்டிருக்கீங்களே, ஒன்றும் புரியலையே. ஒரே குறுப்பு சட்டை மட்டும்தான் போடலாம், ஒரே பொம்பளை கிட்ட போயிடக்கூடாது. அதை முதல்ல ஞாபகத்தில் படுத்துக்கோங்க, சரியா? அது நீங்கெல்லாம் போக மாட்டீங்க. இந்த உட்காந்துருக்கேன் பாருங்க, சுரட்ட தாயலி ஆளை பற்றியா அதே சிரிப்பா மனுஷன். அண்ணே வாங்கண்ணே,
கருவக்குடியை சேர்ந்த பாண்டியன் அவர்கள் இந்த பாடலை பாராட்டி 50 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காரு.
சொல்லுங்கண்ணே.
மாமா விரிச்சு போடுங்க, விரிச்சு போடுங்க.
உன் வாயை மூடியா முதல்ல விரிச்சு உன் வாயில போடுறாங்க.
உன் வாயை காட்டு நல்லா.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு ஒரு அன்பளிப்பு பரிசை அளித்த அன்பு அண்ணன், ஆருயிர் அண்ணன், அண்ணன் பேர் என்னப்பா? ஆ, வேல்முருகன். ஆமாம், வேல்முருகன் அவர்கள் குடும்பத்தார் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அழகப்பா. ஆமாம், ஆரம்பிச்சிருமா?
ஓகே.
ஜெயரமேஷ், நகைச்சுவை நாயகர், நகைச்சுவை மாமேதை, வந்த மனுஷன் உன்னுடைய தொழில் என்னவோ அதை மட்டும் செய்யணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அக்மாருக்கு லூசு முண்டை பொம்பளையில வர்ணிக்கிறது.
ஆ
அப்புறம் பொம்பளை ரெண்டு வார்த்தை பேசிட்டோம்னா குத்துது குடையுது. எப்போ நாடக அமைப்பாளர் நீ தானே வாயில என்ன வாழைப்பழமா வச்சிருக்கிற?
அவர் தான்
அவன் பேசும்போது ஏதாவது சொன்னியாடா எத்தனை பையில? சரி, நீ தான் பேசலை.
சொல்லணும்ல.
இந்த உட்காந்துருக்கான தாலி கட்டின புருஷன் எனக்கு தான்.
ஆ ஆம்.
ஏ மோடியா முதல்ல. ஆனால் கலர் சட்டை போட்டோன்னா ஆள் பிரமாதமாக இருக்கு. எப்பா 3 வருஷமா பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நிற்கிறேன், 3 வருஷமா ஜெயிச்ச பாட்டை காணோம்.
அடுத்து
ஒரு ஓட்டு, எந்த ஓட்டுமே நல்லா ஓட்டுவாங்களே, எல்லாம் கள்ள ஓட்டு தான்.
என்னைக்கு நாமினேட் கட்டும்போது உன் முகத்துல முழிச்சு போனா தற்கொலையா முடிச்ச முண்டா விளங்கால.
அதே போல இங்கே வருகை தந்திருக்கும் மிருதங்க சக்கரவர்த்தி, ஆமாம், கல்விமடையைச் சேர்ந்த சேதுராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போல என் அன்பு தம்பி பொன்னுமணி அவர்களுக்கும், சைக்கிள் ஜாக்சன், மைக்கேல் ஜாக்சன் அனைவருக்கும்.
என்ன நீங்க வரவும் பூரா ரவுண்ட் வச்சுட்டாங்க என்ன?
என்ன ரவுண்டு கட்டுறதோட சரி, வேற எதையும் பார்த்து மயங்கிறாம.
ஆமா
ஆமா, அப்படிங்க மாமா.
ஓகே.
எதுலடா விடுறது?
உன் வாயில கொஞ்சம் கூட
உன் வாயில விடுற முண்டை, என் வாயில விட சொல்ற? தர்த்திரிய பிடிச்ச முண்டை, ஏழை ஈரப்பாயில வாசலா வெட்டி புண்ணாக்கு தாயலிமாவோட ஒரே அட்டி
முண்டா உன் வாயில பாரு, கொஞ்சம் கூட வையா.
ஆ ஆ
கோடை குஞ்சம் அந்து ஆயிரம் தூமைய குடிக்கியாரு. ஆளை பத்தியா?
ஆடு வாழ இங்க இருக்கிறார்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்ட சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உள்ள சொல்வேன், நான் நல்லதே செய்வேன்.
தனனா தானா தன தனனா தானா.
உள்ளதே. ஏலே, நாடகம் 8 மணிக்கு தானே முடியும்.
என்ன?
உன் ஈத்தர புண்ணாக்கு இப்படி ஓடி ஏழு மவனை உன் சாணி தள்ளி போய் நினைச்சுக்க.
ஏய் வாயிட்ட வாயிட்ட மைக்கில் பேச, தள்ளி பேச.
தள்ளி
இதுல எப்படி எந்த பாட்டு எந்த அளவுக்கு அடிக்கிற அந்த அளவுக்கு அடிக்க முடியும்.
அந்த அளவுக்கு அடிப்ப. நீ கை முட்டி கணேசங்கிறது எனக்கு தெரியும். முண்டை வாஜி முண்டை முதல்ல. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டுக்கிட்டு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்ட சிங்கம்.
உள்ளத சொல்வேன், நான் நல்லதே செய்வேன்.
தனனா தானா தனனா தானா.
வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம். ஆனந்த காணுமே நாம ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம்.
ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே, ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக என் மனசு
ஒரு போட்டின்னு வந்து விட்ட சிங்கம்.
பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. 4 பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடலாம்.
கொண்டாடமா பண்பாடலாம்,
யாருக்கு அச்சமில்லை, யாருக்கு பயமுமில்லை. என்னோட சேர்ந்து ஆடுங்க, விளையாடுங்க, அது சிரி போடுங்க.
ஆடுவோம் பாடலாம் கொண்டாடலாம்,
ஆடலாம் பாடலாம் நாம ஆனந்த காணுமே என்னாலுமே,
ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம்.
ஆனந்த காணுமே என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
ஒரு போட்டின்னு வந்துவிட சிங்கம்.
மாமா உங்க பொண்ணை கொடு,
ஆமா சொல்லிக் கொடு,
அந்த சாமி போட்ட முடிச்சு, அதை தாங்க மூணு முடிச்சு, தாலி கட்டும் இல கொட்ட விட வந்துருச்சு, ஊரு உலகத்தை எனக்கு மாலை வந்துருச்சு. மாமோ அட ஆமா,
ஏன் பொண்ண கொடு, ஏன் சொல்லிக் கொடு.
ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்கங்க, மிக நல்ல புள்ள உத்தமனா
உத்தமனா வாழ்ந்து வந்து தப்பு தண்டா பண்ணவில்லை.
மாப்பிள்ளனா யோக்கியந்தான்,
நீங்க செஞ்ச பாக்கியந்தான்,
மாப்பிள்ளனா யோக்கியந்தான்.
நீங்க செஞ்ச பாக்கியந்தான்.
யாருக்கும் தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன், ஆயத்த மறைக்காம நான் உங்ககிட்ட கேட்டேன். என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச மாமாவே என்ன வேணும் மாமோ அட ஆமா மாமோ.
கேளு, ஏன் பொண்ண கொடு, ஏன் சொல்லிக் கொடு, பொண்ண கொடு, சொல்லிக் கொடு.
முதலாளி பெட்டிக்காரன் இரண்டாவது ஆட்டம் மிருதாக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஏண்டா சத்திவேலு, அந்த என்னடா நொக்கா நொக்காங்கிற,
ஆமா.
அக்கா தானே வேணும்.
நீ பெரிய சுரட்ட பையங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சொல்லுங்கக்கா.
இந்த குண்டி சிறுத்தவனை மட்டும் நான் உலகத்துல நம்பவே மாட்டேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவன் குடும்பத்தார்கள் நாடகம் வச்சிருக்கனால ரொம்ப பவியமா அக்கா அக்காங்கிறேன்.
அக்கா தானே போய் கூடு.
அக்கா தான், எப்போதுமே அக்கா தான்.
இல்லைன்னா ஆமா.
ஆமா, என்னைய மட்டும்தான் அக்கான்னு கூப்பிடுவேன்.
ஆ
குண்டி சிறுத்தவன் குடும்பத்துக்கு ஆக மாட்டானா.
இல்லை குண்டி பெருத்தால் தான் ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ஆனா உன்னைய வாழ்த்துறேன். ஆமா, ஓ இதை மூடிக்கிட்டு வாக்காரு, நீ ரொம்ப நல்ல மனுஷன். வாயை திறந்தீங்கன்னா ஒரே அட்டி வடக்கால வச்சு கிழிச்சு விட்டு போயிருவேன். ஆமா, முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
ஆ ஆ
நான் எப்படி பாடுறனோ சுள்ளங்குடி ஜெயரமேஷ் அவர்கள் பாடி ஜெயிக்கணும்.
ஆ சரி.
நீ பாடி ஜெயிச்சிட்டீன்னா என் தாய் குலத்து சார்பாக சொல்றேன், என் கப்பு உனக்கு தான்.
ஆ ஆ ஏம்மா அந்த ஓட்டக்கப்ப வச்சு நான் என்னம்மா பண்ண போறேன்?
ஓட்ட கப்புன்னு நீ வேணா சொல்லலாம், ஊர் உலகம் சொல்லுமா கப்பு ஓட்ட கப்பாப்பா
ஆத்தாடி,
இல்லையா? அடி
அரசல் அரசல் மோசலாம் பேசிக்கிட்டாங்க, நான் என்னத்தை கண்டேன்?
அடுத்தவங்க பேசுறத பத்தியே கேட்கக்கூடாது.
சரி சரி சரி.
நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணணும்.
ஆ
என்னைய பத்தி ஏதாவது பேசினீங்கன்னா என் அருமைச்சிங்க நாண்டுக்கிட்டு சாகுவேன்.
ஆ அப்படியா?
மயிலுக்கு நான் சாகுறேன், நீ சா. நீ உயிரோட இருந்தா எல்லாத்தையும் கொண்டு வருவ. செத்துரு.
நான் உயிரோட இருந்தேனாக்கா பல பேத்த வாழ வைப்பேன், ஞாபகத்தில் வச்சுக்க.
ஆளை வைக்க நக்கிற.
ஆமா, மூஞ்சியும் முகரையும் பாரு. ஆமா, பாடிடுமா?
பாடிடுவோம் தா.
என்னடி எங்கே போன இவ்வளோ நேரம்? ஆண்டி அழகி, என் மூணாவது வீட்டுக்காரி வருதேன்.
அப்படியா? ஆஹா,
இந்த மாதிரி நிதானம் உள்ள ஆளுகளை கல்யாணம் பண்ணி யூசப்படுறதோட நிதானம் இல்லாத ஆளை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில சந்தோஷப்படலாம். அந்தம்மா முனிவர் ஊரா இதுக்குள்ளத்தான் அடக்கமா.
எதுக்குல?
அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இதை பார்த்தானா அவன் ஜோலி முடிஞ்சுச்சு.
ஆ
இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நகைச்சுவை நாயகர் சோளங்கூர்ணி தொங்குராஜ்.
தங்கராசு.
ஏன் என்னைய மட்டும் அக்மாருக்கு லூசு மட்டும் ஓதா செல்வின்னு சொல்லும் போது வாயில நான் வாழைப்பழமா வச்சிருந்த.
ஆ ஏமா நான் சத்தம் போட்டேம்மா, நான் சத்தம் போட்டேம்மா,
அப்ப அவன் ஓதா செல்வின்னு சொல்லும் போது ஓதா செல்வி இல்லைங்க ராதா செல்வி அப்படின்னு சொல்லணும்ல.
நான் அப்படித்தான் சொன்னேன்.
நீ சொன்ன அந்த உட்காந்துருக்க கிழட்டு தாயலி மவன் சொன்னானா?
ஆ
சொன்னியா?
ஆ
ஏண்டா வெட்டி புண்ணாக்கு கமிட்டி மெம்பரா நீ?
நான் சொன்னேன்.
நீ கமிட்டி மெம்பரு. ஒத்த நெளிவுல
ஏயா ஏயா நல்ல வாபரிசியை பார்த்து முண்டைன்னுலாம் சொல்லாதேன்னு சொன்னேன்.
உள்ள நீங்க தள்ள வேண்டாம், நானே முடிவு பண்ணிட்டேன்.
ஆ
ஆமா, அடுத்த வருஷம் நாடகத்துக்கு வரக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆமா, அதனால நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி நீங்க பாடணும்.
சரிதா.
சினிமா போறீங்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு ஏற்ற ஆளுகளே வச்சு ஒன்றும் உங்களுக்கு எப்படி உள்ள ஏழு ஆளுக இருக்காங்களோ அவங்கள பற்ற ஏற்றுங்க.
சரி சரி, நல்லா எடுத்து விடுப்பா.
ஆமாம், ஷூட்டிங் போகிறேன் நான். நல்லா எடுத்து விடுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ எடுத்து விடு, என் குடும்பம் குண்டியை தூக்கட்டும். 10 ரூபாய்க்கு கடலை முட்டை வாங்க மாட்டான், கை முண்டாடிக்கே கடன் சொல்கிறவன். 3 கட்டையை வச்சு 30 வருஷமா அடிச்சுக்கிட்டு இருக்கேன், தோலை மாற்ற மாட்டேங்கிறான். ஆமாம், ஏத்துறா தம்பி.
என்னடா சிரிக்கிற? ஆளு பல்கா இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அப்படித்தானடா? அடுத்த மாசம் அக்காவுக்கு முதல் இரவு 45வது.
எத்தனாவது முதலிரவு? ஆத்தாடி ஆத்தி.
ஆம்பளை மட்டும் 4-5 கல்யாணம் பண்ணலாம். நம்ம 2 கல்யாணம் பண்ணிட்டோம்னா பொம்பளையில பத்தி புரணி பேசுறது பொச்சு காப்பு பயலுக ஆத்தி கழுவி கழுவி ஊத்துவாங்க. ஆனா இவங்க பண்ற முள்ள மாதிரி தானே முடிச்சவங்க தானே ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம வெளிப்படுத்தனா அம்பிடுத்த குடும்பம் ரெண்டா புண்டுக்கிட்டு போயிடும்.
ஏப்பா அந்த முதலிரவுக்கு லைட் போட்டு விடுப்பா.
ஏழு வாசிய முதல்ல பிடிங்க மாமா. கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்தில
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த கடப்புறா,
அந்த கடப்புறா,
அந்த காடப்புறா கலைஞ்சு
அந்த காடப்புறா கலைஞ்சுடனே.
வருகை தந்திருக்கக்கூடிய சேதுராஜ் நினைக்கிறாப்புல, ஐயோ இவளை நம்ம பார்க்கவே முடியாம இருக்கிறோமே அப்படின்னு ஏங்கிறியாடி அழகி.
எப்படி
அதுக்கு தானே நம்பர் கொடுத்துருக்கேன், ஒரு போனும் பண்ண மாட்டேங்கிறியாடா.
அதுக்கு தானே இன்னைக்கு உங்களை பார்க்க தானே வந்திருக்காரு.
அந்த காடப்புறா கலைஞ்சுடனே
அந்த காடப்புறா கலைஞ்சுடனே
எனக்கு கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
ஆடி கலங்குதானே ஓ மனசு ஓ மனசு.
சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல ஓரத்தில
சோழக்கல்ல ஓரத்திலே கல்வி மட சோழ கொள்ள ஓரத்திலே
அந்த ஜோடி புறா,
அந்த சோடி புறா,
அந்த ஜோடி புறா ஓடி போக
அந்த சோடி புறா ஓடி போக
எனக்கு சோறுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அடி தோணுதடி ஓ மனசு ஓ மனசு.
நாடகத்துக்கு வரத்துக்கு தான் சித்தாள் வேலைக்கு போயிடலாம்.
ஏத்தா
ரெண்டு வடை ஒத்த டீயோட சோழியை முடிச்சு போடுவாங்க. ஆனா அங்கே போனாலும் இந்த கொத்தனாரு காட்டு சட்டியை தூக்கு சட்டியை தூக்கு, ஒரு தூக்கு தான் தூக்குனேன், கொத்தனாரு செத்துட்டேன்.
என்ன எந்த சட்டிய? ஆஹா, எந்த சட்டியை தூக்குனீங்க?
அந்த ஆளு சொன்னது சாந்த சட்டியை, நான் தூக்குனது ஏன் சட்டிய.
சரி, ஆத்தாடி அது எத்தா தண்டியா இருக்கு பயலு. அவனுக்கு விபூதி போட்டு விடுங்கப்பா அவருக்கு.
சட்டி பாருங்கடா. ஏ குண்டி பெருத்தவனே, அப்பா நல்லா இருக்காரடா? மூக்கு பாரு என்ன மாதிரியே இருக்கும்.
ஆஹா, அது வேறயா?
போன பிரசவத்துக்கு எனக்கு தான் பிறக்கலாம்னு இருந்துச்சு. தெய்வத்தோர அருளோட.
அங்கிட்ட பிறந்துருச்சா?
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காமெடின்ற கத்தரிக்கா
கத்தரிக்கா கத்தரிக்கா காமெடிக்கிட்ட கத்தரிக்கா
கத்தரிக்கா கத்தரிக்கா காமெடின்ற கத்தரிக்கா நாராயண தோட்டத்துல நட்டு வச்ச கத்தரிக்கா
கத்தரிக்கா கத்தரிக்கா காமெடிக்கிட்ட கத்தரிக்கா.
கமக்கர ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறீங்கல்ல சின்னத்தா.
அடி கம்மங்கிற ஓரத்திலே கண்ணத்தா என்ன கண்டுக்காம போறி அடி என்னத்தா.
கமக்கர ஓரத்தில கண்டுக்காம போறீங்க என்ன சின்னத்தா. புடத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பட்டமது பருவமா.
குடத்துல குனிஞ்சு நிக்கிற குருமமா வடத்துல பருவமா.
ஒத்தருவாய் தாரே ஒரு ஒண்ணு புத்தட்டும் தாரே மாமா, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஒட்ட பக்கம் போவோம் போவோம்.
ஒத்தருவாய தாரே நான் ஒதப்பத்தட்டு தாரே, ஒத்துக்கிட்டு வாமா நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஒத்தருவாய் தாரே ஒரு ஒண்ணு புத்தட்டும் தாரே, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஒட்ட பக்கம் போவோம். ஆள் இருந்தா பாப்போம், ஆள் இல்லாட்டி
ஆளு ஆளு இல்லாட்டி
கை வலிக்குது. கை
கையும் உன் வாயில வலிக்குது. ஆனா வெட்டுத்தா எலுமவன எல்லாம் பொம்பளையா இருக்கலாம் உட்காந்துருக்கா, என்ன செய்ய காட்டுற?
யார் கட்டினது?
நீ தானே இப்படி காமிக்கிற.
போலூசு முண்டை. நான் எங்க
வந்துடாத, வெந்து செத்துருவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
நம்ம
பார்க்கத்தான் பொம்பளை மாதிரி பக்கா ரவுடி முண்டை.
இது இந்த பத்த வைக்கிற மிஷின்.
அடா ஓலு மாதிரி பயல ஆசி முண்டை முதல்ல. ஆள் இருந்தா பாப்பா நம்ம
ஆள் இருந்த பாப்பா ஆள் இல்லாட்டி
சொத்து பூரா தாரே சாமி கொத்து கையில தாரே,
சொத்து போற தாரே சாமி கொத்து சாமி தாரே.
சொத்து பூரா தாரே சாமி கொத்து கையில தாரே. திக்கத்த மாமா நம்ம படப்பு பக்கம் போவோம் போவோம்.
திகட்டமா படப்ப பக்கம் போவோம்.
மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும். ஆமா, ஜெயராஜ், ஜெயராஜா செல்வராஜா
செல்வராஜ் செல்வராஜ்
எதை வேணாலும் சொல்லு, நம்மளுக்கு அது தேவையில்லை.
எதை வேணாலும் சொல்லுவோம், கோவப்படவே மாட்டீங்க. நான் சொல்ற ஜதியை நீங்க மிருதங்கத்துல வாசிக்கணும்.
எதுக்கு எதுக்கு அது தேவையில்லாது.
வாசிப்பியா? ஏ பல்ல பல்ல புழக்காதடா முதல்ல. பல்லு மட்டும்தான் வெள்ளரி பழம் மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு தெரியுது.
ஏய் போடா வாடான்னு உன் வீட்டில் உன் புருஷனத்தையும் சொல்லணும், நம்மளை சொல்லக்கூடாது. ஒழுக்கமா நடிச்சுக்காம.
நீ தானே புருஷன்.
யார் புருஷன் என்னைய கொல்றதுக்கா?
ஏன் உனக்கு நான் மதுரை அங்கம்மாவையா கூட்டு வருவாங்க?
என் பொண்டாட்டி வீட்டில் இருக்குமா?
ஆட்டேங்க அப்பா.
அடே அப்பா, நீ பீத்திக்கிற ஒரே தான் வருவோம்ட்டு.
சே, நான் சொல்ற ஜதி நீங்க மிருதங்கத்துல வாசிங்க. விடமாட்டேன். சக்திவேலு பிரார்த்தனை நாடகம்னா உனக்கு சும்மாவா? ஓசியில மங்களம் பாடவா? கொண்டே விடுவேன். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தகதிமி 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 தக தகதா.
பையா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தகதிமி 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 தக தகதா.
அப்புறம் என்ன, நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சுட்டார்ல.
ஓ கடவுளே, இந்த கைமுட்டி கணேசனை கூட்டு வந்து என் உசிரை எடுக்கிற அந்த சத்திவேல் பையல கட்டையில வாசிக்க சொல்றோம். யாரு அண்ணா, இவனை மட்டும் நம்பவே கூடாது. தேரெழுத்து எங்கடா விடுற? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தகதிமி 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 தக தகதா. தகதிமி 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 தக தகதா. தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தர்றிக்கிட்ட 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 தை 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 புள்ள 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 கல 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 கல. கை முட்டை கை முட்டை கை முட்டை கை முட்டை கால் முட்டை கால் முட்டை கால் முட்டை கால் முட்டை தொங்குற தத்த தொங்குற தத்த தொங்குற தத்த தொங்குற புழு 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 ஒன்னப்பட்ட புழுக்கு வையே. கிண்ணத்த தக்கிண்ணத்த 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 வந்தனக்கு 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 கிண்ணத்த தக்கிண்ணத்த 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 கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு நீ நக்க நீ நக்க நீ நக்க நீ ந நக்க நா நக்க நா நக்க நா நக்க நக்கு முக்க நக்கு முக்க நக்கு முக்க நக்கு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு தத்திங்கன்ன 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 உன் புட்டுக்கத்த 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 புழு புழு ஒன்னப்பட்ட புழுக்கு வை முண்டை
ஏன் வந்தனக்கு வா.
என்ன சொன்னீங்க?
தாக்கிற தருகிறதோ தீக்கிற தருகிறதோ. ஏனாதி செல்வராஜ் புதுக்கோட்டை ராதா செல்வி இந்த ஊர் ஓடு மேடையில உன்னை தூக்கி போட்டு நான் ஓ வையே
எனக்கு
செல்வி உன்னை செய்யறதுக்கு வீட்டுல படுத்துருந்தாங்க.
அதை வேணா செய்ய. அதனால சந்திக்கக்கூடிய விவரம் சந்திக்கணும். சகலகலாவலம் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கும் சோழங்குருணி தொங்குராஜ்.
ஆமா, தங்கராசு.
எத்தனையோ ராஜாவை நானும் சந்திச்சுட்டு வந்திருக்கிறேன்.
எந்தெந்த ராஜா?
சூப்பர் ஸ்டார் சம்பங்கோட சண்முகராஜா, ஓக்கூர் முத்துராஜா.
ஆமா அம்மா, ஒக்கூர் தான், ஒக்கூர், சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர்.
ஒக்கூரா? சரி சரி, ஒக்கூர் முத்துராஜா, கொல்லங்குடி தண்டுராஜா.
ஆ, தண்டு பெருசா இருக்குமா?
அது யாருக்கு உனக்கு தானே தெரியும், போய் பாரு. ஓன் தண்டையே காண மூதேவி அடுத்தவங்க தண்டை பாக்குறதுக்கே கடந்த அலைகிற.
பார்த்தது மாதிரி சொல்றேன்.
மூடிக்கிட்டு வாசி முண்டை முதல்ல. இப்ப இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சோளங்குருணி தங்கராஜா.
ஆ
வாயு உள்ள புள்ளத்தான் பொழைக்குமா. பெண்களுக்கெல்லாம் ஒரு உருத்தான கருத்து சொல்றேன்.
ஆமா.
நம்ம ஊமையாவே இருந்தோம்னா குடும்பத்துல புருஷங்க நம்மளை ஏச்சு நொட்டிட்டு போயிடுவாங்க. அடங்காத புருஷன் எவன் ஒருத்தவன் இருக்கிறானோ 5 கிலோ மீனை வாங்கணும், 2 கிலோ பால்டால வாங்கி கலந்து கொடுத்துனா முண்டை போய் சேர்றான்னு வச்சு வாழக்கூடாது. அவசரப்பட்டு நம்ம தொட்டு நக்கிட்டோம்னா நம்மளை பரலோகம் அனுப்பிச்சுட்டு அவன் பொம்பளை பல பொம்பளைய சொல்லி பார்க்க ஆரம்பிச்சுடுவான். அதனால எல்லாரும் என்னோட சேருங்க, ஓகேவா?